மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே, உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதிகம் பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியம் ஆகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பிவிடாதே, ஏமாற்ற பலர் இருக்கிறார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, கோமாளி ஆக்கி விடுவார்கள். என்ன எல்லாம் எதிர்மறையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நல்லவனாக இருந்தீங்கன்னா என்ன வச்சுங்களா, ஏ அவன் நடிக்கிறான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே உருகி உருகி ஒருத்தவங்க மேலே அன்பு செலுத்துன்னு வச்சுக்கிறீங்களேன், ஏய் இவன் என்ன சொன்னாலும் நமக்கு அடிமடா அப்படின்னு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப அளவு கடந்த பொறுமை எப்படி இருக்கும்னா, நம்மளை அழிக்கும் வரைக்கும் அவன் விடமாட்டான். ரொம்ப என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் நீங்கள் பேசுனீங்கன்னா முன்னாடி இருக்கவனுக்கு அது பிடிக்காது. எல்லாரையும் நம்பி ஏமாந்து தான் கட்டாயம் போவீங்க. கோவமே வரலனாலும் ஏமாற்றப்படுவீர்கள். இரண்டாவதாக, யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருங்கள். இல்லையெனில் நீங்க இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். அருமையான வார்த்தை. ஒருத்தவங்களை ஒரு நண்பரே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன உரிமை கொடுக்கணுமோ, எந்த விஷயத்தில் அவங்க சொல் பேச்சு கேட்கணுமோ அதை மட்டும் தான் கேட்கணும். அப்படி இல்லாமல் நான் யார் சொன்னாலும் கேட்பேன், எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைப்பீங்க அப்படின்னு இருந்தால் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அது எதுவுமே கிடைக்காது. இங்கே நாட்டில் நல்லவர்கள் என்ற பேரில் நடிக்கிறவங்க தான் 1000 பேர் இருக்காங்க. அதனால் இதில் உண்மை எது போலி எது அப்படின்னு கண்டே பிடிக்க முடியல. அம்மான்னு சொல்லுவாங்க, அக்கான்னு சொல்லுவாங்க, நீ தான் என் உயிரும்பாங்க. ஆனால் அதில் எதுவுமே உண்மை இருக்காது. அதனால் உங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். உங்களுக்கு அடுத்தது தான் பிறரை நீங்கள் நினைக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். இல்லாட்டினா உங்களால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. மூன்றாவதாக, சிரிக்கும்போது 4 பேர் உன்னுடன் சேர்ந்து சிரிப்பார்கள். ஏனெனில் உலகம் ஜாலியானது. அழும்போது தனியாகத்தான் அழுவாய். ஏனெனில் உலகம் போலியானது. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம், ரொம்ப ஜெயிச்சிட்டீங்க, ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு, உங்களுக்கு 1 கோடி ரூபா பரிசு விழுந்திருக்குன்னா உங்களை தேடி சொந்தம் இல்லாதவங்களாம் சொந்தம்மா, நண்பன் இல்லாதவங்களாம் நண்பன்பான், சந்தோஷமாக சிரிப்பாங்க, பேசுவாங்க. ஏன்னா இந்த உலகம் எப்பயுமே யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பின்னாடி ஓடும். ஆனால் ஒரு கஷ்டம் வந்து நீங்கள் அழுகுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ யாருமே உங்கள் கூட சேர்ந்து அழுக மாட்டாங்க, பின்னாடி போய் சிரிப்பாங்க. ஏன்னா இந்த உலகம் போலித்தனமானது. இதில் உண்மை எது பொய் எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒருத்தர் போலியாக இருந்தால் நீங்கள் அவரை உதறலாம், உலகமே போலியாக இருந்தால் உங்களால் என்ன செய்ய முடியும்? என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களை மட்டுமே நம்புங்கள், உங்களிடத்திலே அன்பு வையுங்கள், நேசியுங்கள், வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருங்கள்.